பன்னெண்டாம் வீட்டுல என்ன கிரகம் இருக்குதோ அந்த பொருளை தான் தானம் பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எங்க இருக்குன்னு பார்க்கணும் தேவையில்லை. எள்ளு, நல்லெண்ணெய், இந்த மாதிரி சனியுடைய பொருட்கள் ஃபுல்லாவே நம்ம தடுத்துடணும்.
ம். ம். ம்.
கருப்பான பொருட்கள் இதெல்லாமே யாருக்கும் தானம் கொடுக்க கொடுக்க நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோய்கள் வரும்.
தானம் கொடுக்க கூடாது.
ஆறு எட்டு ஆறாம் இடத்துக்குள்ளது எங்க இருக்குது, ஆறாம் வீட்டுல என்ன கிரகங்கள் இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும்.
ம், ம்.
ஆறாம் வீடு வந்து என்னன்னா நம்ம கொடுத்த தானத்தை வாங்கக்கூடாது. இப்போ சூரியகாந்தி பூ, யாராச்சும் உங்களுக்கு சூரியகாந்தி பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வாங்கலாமா?
ஆ. ஆ.
வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. செவ்வாய் இருந்ததுன்னா
செவ்வாய் இருந்தா நம்மளுடைய இடம் தத்துவங்கள், இடம் யாராச்சும் தானமா இடம் கொடுக்குறாங்க, ரத்தம் வந்துச்சுன்னா உங்களுக்கு குழப்படி ஆயிரும். நீங்க ரத்த தானம் உங்க உடம்புல யாராச்சும் ரத்த தானம் கொடுக்குறாங்கன்னா அந்த ரத்தத்தினால உங்களுக்கு வேற நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கும். ஆ.
அதனால கவனமாக அந்த ரத்த தானத்துல இருக்கணும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எப்பவுமே தானம் ஏதாவது செய்யணும், ரொம்பவே நல்லது நம்மளுடைய karma க்களை கழிக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியின் மூலமா நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் என்னென்ன தானங்கள் செய்தா எந்தெந்த வகையில நாம பலன் பெறலாம், எந்த தோஷங்கள் இல்லை எந்த karma க்களை கழிக்கிறதுக்கு எந்த தானம் செய்தா சிறப்பு, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் jayanthi ravi மேம். அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பொதுவாவே தானங்கள் செய்யறது சிறப்பு அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. அன்னதானத்துடைய மகிமைகள் என்ன, தண்ணீரை தானமா கொடுக்கறதோட சிறப்பு என்னங்கிறதெல்லாம் நம்ம நேயர்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்திருக்கீங்கம்மா. இருந்தாலும் எனக்கு இந்த சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, என்னுடைய கர்ம வினை கழியறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த தானம் எந்த நாட்கள்ல கொடுத்தா சிறப்பா இருக்கும்?
அதாவது தானம் வந்து நம்ம ஜாதக ரீதியான ஒரு விஷயத்த முதல்ல எடுத்துக்கலாம்.
ம்.
தானம் வந்து ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் விஷயத்த கொடுக்கணும். கொடுக்கணும் இல்லை, பாவங்கள் உள்ளதை வந்து நம்ம தானங்களுக்குள்ள விஷயமா எடுக்கணும்.
ஆறு எட்டு பன்னெண்டு.
எட்டு பன்னெண்டு. ஆனா பன்னெண்டாம் பாவத்துக்குள்ளதே தானமாக கொடுத்தால் உங்களுக்கு விரயமாயிரும் எல்லாம்.
இப்போ பன்னெண்டாம் பாவம்னா லக்னத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வீடு சுத்தி வந்து பன்னெண்டு.
பன்னெண்டு
இப்போ ஒருவேளை அதுல நீங்க வந்து சந்திரன்னா அரிசி சாதம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உம்
அப்ப பன்னெண்டாவது வீட்டுல சந்திரன் இருந்தா அன்னதானம் கொடுக்க கூடாதாமா?
அன்னதானம் கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாதா?
பன்னெண்டா கொடுக்க கூடாது.
ஆ.
அது வந்து என்னன்னா இங்க வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீடு வந்து உங்களுடைய நடைபயணம்,
ஓ.
உங்க நீங்க நடக்கிறது.
ம்.
இப்போ பன்னெண்டாம் வீட்டில் நீங்க சந்திரனை கண்டிப்பாக நீங்க நடக்கணும். கோயில்களுக்கு நடந்து போயிட்டு வர்றது, அது நடை வந்து அவங்களுக்கு ஓட்டம் போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நடந்து போயிட்டு நடந்து வர்றது. ஆ. ம்.
அதனால இவங்க வந்து நீங்க வந்து நடைபயணம் காலுக்கு தான் அங்க வேலையா இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ அந்த பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறது வந்து உங்க வீ உங்ககிட்ட தக்க வைக்கணும்.
ஓ, அன்னத்தை தக்க வைக்கணும்.
ஆமா, இப்ப நீங்க வந்து பன்னெண்டாம் வீட்டுக்குள்ளது விரயத்தை வந்து வெளியில போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது போய்கிட்டே இருக்கும்.
ஓகே, அன்னதானம் அவங்க கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது.
அப்ப அவங்க வேற வேற என்ன தானங்கள் செய்யலாம்?
இப்ப சந்திரன் இருந்தா அவங்க தானம் அன்னதானத்தை தவிர மத்த இதெல்லாம் பண்ணலாம்.
ஒரு கொண்ட கடலை தானம் பண்ணலாம்.
அதான் அது வந்து என்ன தானம் பண்ணலாங்கிற எட்டாம் வீடும் ஆறாம் வீடும் சொல்லும்.
ஓ, எட்டாம் வீட்டுல எந்த அதிபதி உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆறாம் வீட்டுல எந்த அதிபதி?
இருக்குதா என்ன அதிபதி எட்டாம் வீட்டுல இருக்கிற கிரகம் ஆறாம் வீட்டு கிரகம், எட்டாம் வீட்டுக்குள்ள அதிபதிங்கிற என்ன கிரகம் இருக்குது அப்படிங்க இருக்கு, அது பொறுத்து இருக்குது.
ஓகே, அங்க என்ன இருக்கோ அதை பொறுத்தே, அதிபதி கூட வேண்டாம்.
வேண்டாம், அங்க என்ன கிரகம் இருக்கோ அதுதான்.
ஆஹ்
இப்ப வந்து இப்ப நம்மளுக்கு பன்னெண்டாம் வீடுன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் வீட்டுல என்ன கிரகம் இருக்குதோ அந்த பொருளை தான் தானம் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எங்க இருக்குன்னு பார்க்கணும் தேவையில்லை.
தேவையில்ல.
நம்மளுக்கு நம்ம தானம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு இப்ப பன்னெண்டாம் வீட்டுல சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் நகை, தங்கத்தை தானமா கொடுக்க கூடாது.
சுக்கிரன்னா என்ன? நம்ம நகைகள் அதை பண்ணக்கூடாது. நம்ம உடைகள்,
ஓ, உடைகளை,
வஸ்திர, ஆமா உடைகளும் தானம் போகக்கூடாது.
ஆ
இப்ப செவ்வாய் இருந்தா ரத்தம் கொடுக்க கூடாது.
ரத்த தானம் கொடுக்க கூடாது.
இவங்க இவங்க கொடுத்த இவங்களுக்கு நோயாளி ஆயிடுவாங்க, மருத்துவ செலவு வந்துடும்.
ரத்த தானம் கொடுத்தா இவங்களுக்கு ஓகே, இதுதான் ரத்த தான முகாம்ல சில பேர் மயக்கடிச்சு விழுறதுக்கெல்லாம் காரணம்.
ஆமா ஆமா, இவங்களுக்கு வந்து இவங்க ரத்த தானம் கொடுக்கும் போது இவங்க இவங்க நோயாளி ஆயிடுவாங்க.
ஆஹ் ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு மருத்துவ செலவு வந்துடும்.
ஆஹ் ரத்த தானம் செய்யறது சிறந்ததுதான். ஆனா நீங்க செய்யலாமா இல்லையான்னு பார்த்துட்டு செய்யணும்.
ஆஹ் அதான் பாத்துக்கோங்க.
ம்
அது பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தா அந்த மாதிரி.
ம்
பன்னெண்டாம் வீட்டில் புதன் இருந்தால் மரக்கன்றுகள் கொடுக்கக்கூடாது.
ம் தானம் கொடுக்க கூடாது.
புக்கு, நோட் புக்கு இதெல்லாம் தானம் கொடுக்கக்கூடாது.
ஆ ஓகே, புதன் இருந்தால் ஆ
பன்னெண்டாம் வீட்டில் புதன் இருந்தால். பதன் பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்தால் நம்ம எதை கொடுக்கலாம்? கொடுக்கக்கூடாது. மஞ்சள் கொடுக்கக்கூடாது.
மஞ்சள் நிற பொருட்கள். ஓகே. ஆ
நம்ம பூசு மஞ்சள், இந்த முகத்துக்கு போடுற மஞ்சள், அதை கூட வச்சு கொடுக்கக்கூடாது.
ஓகே. ஆ வெத்தலை பாக்கு பழம் கொடுக்கும்போது நம்ம மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொடுப்போம், அது தவிர்த்துக்கணும்.
சேர்த்து கொடுப்போம், தவிர்க்கணும்.
குரு இருந்தா மட்டும்.
குரு இருந்தால் மட்டும்.
ம்
பன்னெண்டாம் வீட்டில் சனி இருந்தால் எள்ளு, நல்லெண்ணெய், இந்த மாதிரி சனியுடைய பொருட்கள் ஃபுல்லாவே நம்ம தடுத்துடணும்.
ம் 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 ம்
கருப்பான பொருட்கள் இதெல்லாமே யாருக்கும் தானம் கொடுக்க கொடுக்க நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோய்கள் வரும்.
தானம் கொடுக்க கூடாது.
நோய்கள்ங்கிற மருத்துவ செலவு வந்துடும்.
மருத்துவ செலவு வரும். ம்
அதனால அங்க கொடுக்க கூடாது. இந்த மாதிரி பன்னெண்டாம் வீட்டு பொருட்கள் ராகுவாக இருந்தால் போதை பொருட்கள், அந்நியர்கள்,
ம் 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 வாசனை திரவியங்கள்னு எடுத்துக்கலாமா மேம்?
ஆமா ராகு, அதுவுமே இருக்கக்கூடாது.
ம்
அதுக்கப்புறம் கேதுவாக இருந்தால் அவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. கேதுன்னா அதாவது இந்த காவி கலர் பொருட்கள்
காவி நிற பொருட்கள் எதுவும் கொடுக்க கூடாது.
அவங்க கொடுக்கக்கூடாது.
ஆ
இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு கேது தசை நடக்குது, ஆஹ் இந்த தானம் பண்ணுங்க,
ஆமா. ஆ ஆ அந்த மாதிரி கொள்ளு தானம் பண்ண.
கொள்ளு தானம் பண்ணுங்க அப்படிம்பாங்க.
ஆமா,
அப்ப அது பண்ணக்கூடாது. கேது இருந்தால் எந்த தசை நடந்தாலும்
எந்த தசை நடந்தாலும் பன்னெண்டாவது வீட்டுல கேது இருந்தா கேதுக்குரிய பொருளை நம்ம கொடுக்க கூடாது.
வீட்லயே பொருளை தானம் கொடுக்கக்கூடாது.
ஆ இது வந்து பன்னெண்டாவது வீட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
கொடு மட்டும்தான்.
ஆ
அது வந்து விரயம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு விரயம் பண்ண வேண்டி வரும்.
அந்த பொருளை தக்க வைக்க கத்துக்கணும்.
ஓகே.
அந்த
இப்போ ஒருவேளை பன்னெண்டுல கேது இருந்தா டெய்லி நம்ம கொள்ளு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதாவது சாப்பிடலாம்,
போய் சேர்ந்தா ஆமா சாப்பிடலாம். அப்ப நோய்கள் வராது.
நோய் வராது. சூப்பர். அப்ப சந்திரன் இருந்தா டெய்லி வந்து நம்ம
கொஞ்சம் அரிசி எடுத்து சாப்பிடுறது, தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருக்கிறது,
ஆஹ் தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருக்கிறது, சாப்பாடு உணவு அரிசி உணவு சார்ந்த பொருட்களை நம்ம சாப்பிடுறது.
உணவுகள் சாப்பிடலாம்.
ஆஹ்
அதை வந்து விரயம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி. இப்ப சுக்கர சுக்கிரன் இருந்தா நீங்க என்ன
உம் அந்த நகையை போட்டுக்கோங்கப்பா, நகையை போட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நகை நல்ல நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்கோங்க.
நல்ல நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்கோங்க. நகையை உட்கார்ந்து இருந்தாக்க கட்டாயமா அது நம்மளுக்கு சேரவும் செய்யும்.
மகாலட்சுமி அம்சத்துல உட்காந்துருங்க, சேரும், அவ்வளவுதான்.
உம்
இதுதான் அங்க பன்னெண்டாம் வீட்டுக்குள்ள தானம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. என்ன பண்ணலாம் மேம் தானம்?
இப்ப பன்னெண்டாம் இப்ப உங்களுக்கு தானம் பண்ணக்கூடிய இடங்கள் வந்து ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறாம் இடத்துக்குள்ளது எங்க இருக்குது, ஆறாம் வீட்டுல என்ன கிரகங்கள் இருக்குது முதல்ல பார்க்கணும்.
ஆறு எட்டு. ம் ம் ம்
ஆறாம் வீடு வந்து என்னன்னா நம்ம கொடுத்த தானத்தை வாங்கக்கூடாது.
கொடுத்த தானத்தை இப்ப யாருக்காவது ஏதாவது நம்ம கொடுத்துட்டோம்னா திருப்பி
இதை வந்து வாங்கக்கூடாது. தானம் நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பொருளை வாங்கக்கூடாது.
ஓ ஆறாம் வீட்டுல யாரு உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்கள
அந்த பொருளை வாங்கக்கூடாது.
ஓகே. ஆஹ் இப்போ ஆறாம் வீட்டுல வந்து குரு இருந்தா மஞ்சள் நம்ம வாங்கக்கூடாது.
இப்ப குரு இருக்குது, வாங்கக்கூடாது. அது வந்து என்னன்னா ஆறாம் வீடு வந்து கடன்.
ம் ஓகே,
ஒன்லி தீர்க்க தான் முடியும், கொடுக்க தான் முடியும், வாங்கக்கூடியது இல்லை.
வாங்கக்கூடாது. அப்ப அதே ஆறாம் வீட்டுல குரு இருந்தா நம்ம மஞ்சள் கொடுக்கலாம், நாம வாங்கக்கூடாது.
கொடுக்கலாம், வாங்கக்கூடாது.
அது மட்டும்தான் ரூல்.
ஆமா, ஏன்னா கடன் திரும்ப திரும்ப உங்களுக்கு ரெட்டிப்பாய்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே. அதனால இது எல்லா கிரகங்களுக்குமே பொருந்தும்.
அதனால பொருந்து சூரியன் தான் சூரியனுடைய பொருட்கள் கோதுமை
இப்ப சூரியன் இருந்தா மேம்? ஆ இதெல்லாம் நம்ம தானமா கொடுக்கலாம், வாங்கக்கூடாது.
கொடுக்கலாம், வாங்கக்கூடாது.
சரி.
இப்போ சூரியகாந்தி பூ, யாராச்சும் உங்களுக்கு சூரியகாந்தி பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வாங்கலாமா?
ஆ ஆ
வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. செவ்வாய் இருந்ததுன்னா?
செவ்வாய் இருந்தா நம்மளுடைய இடம் தத்துவங்கள், இடம் யாராச்சும் தானமா இடம் கொடுக்குறாங்க,
ஓகே. ஆ ஆ அந்த
ரத்தம் ரத்தம் வந்துச்சுன்னா உங்களுக்கு குழப்படி ஆயிரும். நீங்க ரத்த தானம் உங்க உடம்புல யாராச்சும் ரத்த தானம் கொடுக்குறாங்கன்னா அந்த ரத்தத்தினால உங்களுக்கு வேற நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கும். ஆ
அதனால கவனமாக அந்த ரத்த தானத்துல இருக்கணும்.
அந்த பொருளை ஆமா ரத்த, அதனாலதான் நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு கொடுக்குறாங்க.
இவங்களுக்கு ரத்த தானம் மட்டும் இல்லை, ரத்தம் தானம், ரத்தம் சிந்தக்கூடிய உணவுகள் கூட அவங்க சேர்க்க முடியாது.
Okay okay okay. Non veg அந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கறதும் கஷ்டம்.
ஆம், பொருட்களை சேர்க்கக்கூடாது. இப்ப வந்து நான்வெஜ் இல்லை, மீனில் வந்து ரத்தம் குறைவுங்க, அது வந்து அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகாது.
ஆ ஆ
ஆனா ரத்தம் அதிகமாக சிந்தக்கூடிய ஆடுலாம் அவங்க சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது, முடியாது.
ஆமா, வேணாம் இல்லை, அதுக்கெல்லாம் முடியாது, தானமாக வாங்க முடியாது.
சாப்பிட வேணாம் இல்ல, அவங்களாலே முடியாது. உம் இப்ப புரியுது ஏன் வந்து மட்டன் பிடிக்காம சில பேர் இருக்கிறாங்கிறது இப்ப புரியுது.
இருக்காங்க. ஓகேங்களா? எட்டாம் வீட்டுக்குள்ளதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தானம் கொடுக்கறது, நம்ம அவமானங்கள் அசிங்கங்கள் இதெல்லாமே தீர்க்கக்கூடியது எட்டாம் வீட்டுக்குள்ளதுதான்.
எட்டாம் வீட்டுல யாரு உட்கார்ந்து இருக்காங்களோ அத கொடுக்கணும்.
அந்த பொருளை வந்து கொடுத்துடணும்.
ஓகே.
அப்ப கொடுக்க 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 உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ரிலீஃப் ஆவீங்க.
இப்போ ஒருவேளை சனி பகவானே போய் எட்டுல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா மேம்?
சனி பகவானை எள்ளு தானம் கொடுக்கணும், கோயிலுக்கு எள் நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துறது, கோயில் சிலைகளுக்கு நல்லெண்ணெய் இது கொடுக்கறது கொடுக்கறது, இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப இவங்க எட்டில் இருக்கிற பொருட்களை தானம் கொடுத்தால் வழக்கு கோர்ட்டு விஷயங்கள் எல்லாமே தீர்க்கப்படும்.
ஆ ஆ அபிஷேகத்துக்கு கொடுக்கறது. ஆ மேம், நிறைய விஷயங்கள் நீங்க நீட்டா சொன்னீங்க. இருந்தாலும் எந்தெந்த கிரகத்துக்கு என்னென்ன பொருள்கள் உரியதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க சொன்னதை வச்சு அவங்களே வந்து கால்குலேஷன் பண்ணிக்குவாங்க. என்னன்னா பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிறத வந்து நம்ம வந்து தானம் வந்து கொடுக்கவே கூடாது அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. ஆறாம் வீட்டுல எந்த கிரகம் இருக்கோ அந்த பொருளை நம்ம தானம் கொடுக்கலாம், ஆனா வாங்கக்கூடாது. எட்டாம் வீட்டுல இருக்கிறத கட்டாயமா நம்ம தானமா கொடுக்கணும், கொடுத்தே ஆகணுங்கிறத சொல்லியிருக்கீங்க.
இந்த தானம் கொடுத்தே ஆகணும்.
அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில பொருட்கள் இருக்கும் இல்லையா? அந்த பொருட்களை சொன்னீங்கன்னா நம்ம நேயர்கள் நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எது கொடுக்கலாம் எது வாங்கலாங்கிறத டிசைட் பண்ணிக்குவாங்க.
இப்ப சூரியன், சூரியனுடைய பொருட்கள் கோதுமை, சூரியகாந்தி பூ, இந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். சந்திரன் வந்து உணவுப் பொருட்கள், அழியும் உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சீக்கிரமா வீணாகக்கூடிய பொருட்கள்.
பொருட்கள்.
ஆ
அவர் நீர். அப்புறம் வந்து செவ்வாய்.
ம்
செவ்வாய் வந்து நான் சொன்னேன் ரத்தங்கள், அப்புறமா மாமிசமும் ரத்தத்தை சார்ந்தது.
ம்
ஆனா அதுல மீனுங்கிறத இன்க்ளூட் பண்ண வேண்டாம், மீனுக்கு ரத்த அளவு கம்மி.
ஆ ம்
அது மட்டும் இல்லாம நிலங்கள், வீட்டினுடைய நிலம், எம்டி லேண்ட், இதெல்லாமே குறிப்பதாக இருக்கும்.
நிலா. ம் செவ்வாய் பாத்துக்கலாம்.
அதனால அந்த இடத்தையும் நம்ம இது பண்ணலாம். புதன், புதன்கிறது நம்ம வந்து இந்த மரக்கன்றுகள், ஆஹ் நோட் புக்கு, பேனா, இதெல்லாமே புதன் சார்ந்த விஷயங்கள் அது எல்லாமே.
ம் புதன் கல்வி சார்ந்த விஷயங்கள். ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் குரு, குரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலை, மஞ்சள், இந்த விஷயங்கள் எல்லாம் குறிக்கிறதா இருக்கும்.
ம் மஞ்சள். ம் ம்
மஞ்சள், கொண்டக்கடலை, அப்புறமா கொழுப்பு சார்ந்த பொருட்கள்
ஓ, கொழுப்பு சார்ந்த பொருட்களும் வந்துரும். ம்
வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சுக்கிரன் வந்து அலங்கார பொருட்கள், மேக்கப் திங்ஸ், அலங்கார
மேக்கப் திங்ஸ் கூட தானமா கொடுத்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை சுக்கிரன் பன்னெண்டுல இருந்ததுன்னா
அலங்கார பொருட்கள், நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, உங்களை வசீகரிக்கும் எல்லா பொருட்களுமே சுக்கிரன் தன்மையுடையது.
ஆ எதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம், அட்ராக்ட் ஆகுறோம்.
பூக்கள் எல்லாமே, பூக்கள் ரோஜா பூ எல்லாமே வசியமானது.
ஆ
இதெல்லாமே சுக்கிரனுடைய தன்மையுடையது.
சுக்கிரனுடைய பொருட்கள் இதெல்லாம்.
அப்புறம் சனி, எள்ளு, அப்புறமா நம்ம இது நல்லெண்ணெய், இதெல்லாமே நம்ம வந்து சொல்லலாம், பொருட்களுக்காக எடுத்துக்கலாம்.
ம் ம் சனியுடைய பொருட்கள். ராகு.
ராகு, ராகு வந்து என்னன்னா உளுந்து,
ம்
அதை குறிப்பதாக இருக்கும். உளுந்த வடை, அப்புறம் grey colour
ம் grey colour things எல்லாம். ஆ
திங்ஸ் எல்லாம் குறிக்கிறது. அப்புறம் இறந்த உயிர்கள்,
ஓகே. ஆ
அப்புறம் போதை பொருட்கள்.
இது எல்லாமே ராகுவோடைய தன்மையுடையது.
யாருமே இப்போ வந்து போதை பொருட்கள், தண்ணி வாங்கி கொடுக்க, மாத்தி மாத்தி வாங்கி கொடுக்க, சிகரெட் வாங்கி கொடுக்க, இதெல்லாம் போதை பொருட்கள்.
ஓகே. ஆ இதுதான் சண்டை வருது இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
அந்த மாதிரி. ஆமா, இதுதான் போதை பொருட்கள்.
ஆ அப்ப செக் பண்ணி பாத்துக்கோங்க உங்க ஜாதகத்துல இருக்கான்னு.
கே ஆமா, கேது நூல்,
நூல், நூல்னா நம்ம த்ரெட்.
நூல் த்ரெட், அந்த நூல்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேதுக்குள்ளது வந்து ஆரஞ்சு கலர். அப்புறம் இந்த சாமியாருங்க,
ஓகே. ஆ ஆ
இவங்க இதெல்லாம் குறிப்பது கேதுவாக இருக்கும்.
கேதுவாக இருக்கும்.
கொள்ளு,
கொள்ளு, முக்கியமா கொள்ளு.
சோ வந்து தானம் கொடுக்கலாம், தப்பே இல்லை, எல்லா தானமுமே செய்யலாம். ஆனா நீங்க செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல பன்னெண்டு ஆறு எட்டு யாரு உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. அவங்களுடைய அதிபதி எங்க இருக்கிறாங்கன்னா பார்க்க வேணாம், அந்த இடத்துல யாரு உட்கார்ந்துருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுடைய பொருட்கள் ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது வீட்டுல உட்கார்ந்து இருந்தா அந்த பொருளை நீங்க தானமே கொடுக்க கூடாது. ஆறாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னு பார்த்துட்டு அந்த பொருளை நீங்க தானம் கொடுக்கலாம், வாங்கக்கூடாது. எட்டாவது வீட்டுல உட்கார்ந்திருந்தா கட்டாயமா தானம் பண்ணுங்க. அதனால உங்களுக்கு எல்லா சிறப்பும் கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க, தானம் கொடுத்தோம் ஒண்ணுமே நடக்கல அப்படின்றாங்க. ஆனா தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரியான தானத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்படையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அழகான விளக்கங்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக எப்பவுமே கொடுத்திருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றி.